சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி அவரை நினைக்க வைப்பார். அதனால பகவான் சொல்ற, நம்ம வந்து கடவுளை நினைக்க, கடவுளை அடையிறதுங்கிறது கஷ்டமா இருக்கலாம். ஆனா கடவுளை ஞாபகம் வச்சுக்கிறதுங்கிறது ஒரு கஷ்டம் இல்லை. எத்தனையோ விஷயங்களை நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம். அதனால பகவான் என்ன சொல்றாருன்னா, கடவுளை நீ நினைக்கும் பொழுதுதான் உயிர் வாழற, கடவுளை மறக்கும் பொழுதெல்லாம் நீ பிணத்துக்கு சமானம், you are dead அப்படிங்கிற. The time you remember God you will truly live, the times you forget you are dead அப்படிங்கிற. அது மட்டும் இல்லாம remembering God is dharma, forgetting God is அதர்மானே சொல்ற. ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்ம பகவான் அதை சொல்லி கொடுத்துருக்க. அந்த ரிமெம்பரிங் காட், கடவுளை ஞாபகம் வச்சுக்கிறதுங்கிறது என்னன்னா கடவுளுடைய நாமத்தை ஞாபகம் வச்சுக்கிறதா. அந்த நாமத்தை நீங்க மார்க்கெட்ல கரியா வாங்கும் பொழுதும் ஞாபகம் வச்சுக்கலாம், டாய்லெட்ல உட்கார்ந்துருக்கும் பொழுதும் ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா அதுக்கு நேம நியமங்கள்லாம் கிடையாது. அந்த நாமத்தை நம்ம சொல்லும் பொழுது பகவான் சொல்லியிருக்கார், நாமமும் நாமியும் ஒண்ணுதான், நாமத்தையும் நாமையும் பிரிக்க முடியாது. நம்ம நாமம் சொல்லும் பொழுது அந்த நாமே நமக்குள்ள பிரசன்னமாயிடுறார். நமக்கு வந்து நம்ம மனசுல உலகம் அவ்வளவு நுழைஞ்சிருக்கிறதுனால அவருடைய பிரசன்ஸ் தெரியல. ஆனா அவர் வந்துடுற, அவருக்கு வந்து நம்ம மனசு தெரியும், அதுல இருக்கிற பிரச்சனைகள் தெரியும், போராட்டங்கள்லாம் தெரியும். அதனால நம்ம நாமத்தை சொல்லிட்டே இருந்தோம்னா நமக்குள்ள இருக்கிற அவருடைய இருப்பு, அந்த சைத்தன்யம், நம்ம குரு பகவான் வந்து நமக்கு என்ன வேணுமோ அதை அவருக்கே உரிய முறையில சரியான தருணத்துல கண்டிப்பா பண்ணி தருவார். அதனால நமக்கு வாழ்க்கையில என்ன வேணும்னாலும் சரி, நம்முடைய ஆன்மீக முன்னேற்றம்னாலும் சரி, பகவானுடைய நாமத்தை நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும். குரு பகவான் தான் நம்ம மூலமா எல்லா காரியத்தையும் செய்யறார், நம்ம அவர் கையில வெறும் கருவி மாத்திரமே அப்படிங்கிற ஒரு நினைப்போடு நம்ம இந்த வாழ்க்கையை வாழ்ந்தோம்னா பகவான் வந்து அவர் இருக்கிற பெரிய நிலைக்கு நம்மளை கொண்டு போயிடுவார். இது எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கணும். இதை வந்து பகவான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருப்பார். நாம என்ன பண்ணணும், திரும்ப திரும்ப அதை நினைவு கூர்ந்து அதை நமக்கு ஒரு செயல்படுத்தி அதையே வாழ்க்கையில இயல்பா மாத்திக்கணும். யோகிராம் சார்.